வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருக்கிற இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவினாசியில் ஆட்டையம்பாளையம் ஏரியாவில் இருக்கோம். இது வந்து நமக்கு ஸ்டெம் இன்ஜெக்ஷன் ஆர்கானிக் மூலியமாக கொடுத்த வாழையோட ரிசல்ட்டுங்க. அஞ்சு மாதம் ஆகுது நியர்பை. வாழையோட உருட்டை எப்படி இருக்குன்னு பாருங்கள், இந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. கீழே வந்து கிண்ண மாதிரி இன்ச்சு வரணும். செவ்வாழை பொறுத்த வரைக்கும், நேந்திரம் பொறுத்த வரைக்கும் கிண்ணம் வரணும். இந்த கிண்ணம் இருக்கு இல்லைங்களா கீழே, இந்த கிண்ணம் மாதிரி இன்ச்சு வந்து வாழை அப்படியே எந்திக்கணும். ஒரே மாதிரி க்ரோத் வரணும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டே கிளை வரைக்குமே எப்படி இருக்குது பாருங்கள், ஒரே மாதிரி க்ரோத்து. இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த வாழை தெளிவானது. இதுக்கு வந்து ரெண்டாவது டோஸ் போட்டு கொடுத்து ஒரு அஞ்சு நாள் ஆகுது. எதுக்காகனா மர ஊக்கத்துக்காக, குருத்து நல்லா தெளிவாக வர்றதுக்காக, கரு நல்லா உருவாகிறதுக்காகவும், இந்த சிக்கோட்டானேன்னு சொல்லுவாங்க சருகு நோய், அது கண்ட்ரோல் ஆகிறதுக்கும் கொடுத்துருக்கு. இந்த இந்த மாதிரி இலையில வந்து நுனிக்கருகள் கொஞ்சம் இருக்குது அப்படின்னா அது வந்து பொட்டாஸ் குறைபாடு, அது காரணம். இதுதான் சருகு நோய்க்கான அந்த புள்ளி வச்சனை. கீழேருந்து மேலே ஏறும். அதே போல் மேலே சுருக்கு சுருக்கமாக வருது அப்படின்னு போரான் குறைபாடு. ஸோ எல்லாத்துக்கும் சேர்ந்து தான் இன்ஜெக்ஷன் பண்ணுறோம், தனித்தனியாக அதை கொடுக்க தேவையில்லை. இது மெயின் பெனிஃபிட்டுங்க. மரம் வந்து நல்லா தெளிவாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். அஞ்சு மாதம் நியர்பை ஆகுது, நல்ல ஒரு க்ரோத்து தெளிவாக இருக்குது போட்டிருக்கு. அதே போல் நேந்திர வாழையை பொறுத்த வரைக்கும் வண்டு பிரச்சனைன்றது பொதுவாக வந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்குது ரீசெண்டாக எல்லா பக்கமே. அந்த வண்டு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கும் நம்ம இன்ஜெக்ஷன் மூலிமா மருந்து கொடுத்துட்ருக்கோம். இன்ஜெக்ஷன் பண்ணும்போதே கண்ட்ரோல் ஆயிடுது. மரம் வந்து ரொம்ப பாதித்து அஃபெக்ட் ஆயிருச்சுன்னா கூட கேரண்டியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நாளே இந்த வண்டை வந்து டோட்டலாக க்ளோஸ் பண்ணிடலாம். இல்லை வர்றதுக்கு முன்னாடியே போட்டுக்கணும் அப்படின்னா நேந்திரம் வாழையை பொறுத்த வரைக்கும் ஏழாவது மாதம் வண்டு விழுங்க வாய்ப்பு இருக்குது. ஏழாவது மாதத்தில் போட்டுறணும். இல்லைனா முன்னாடியே போட்டுறது நல்லது. உதாரணத்துக்கு ஒரு அஞ்சாவது மாதம், இல்லை இப்போ இதுக்கு முன்னாடி மாதம் போடலாம், இல்லை இதுக்கு அடுத்த மாதம் போடலாம். ஒரே ஒரு ட்ரிப்பு கண்டிப்பாக போடுறது நல்லது. என்ன ரீசன்னா குருத்து வந்து நேந்திரத்துக்கு வந்து இனிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து வண்டு சீக்கிரமாக குறைஞ்சி உள்ளே போயிடும், ஒரு மரத்தையே முடிச்சு விட்ரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வண்டுக்கு அப்படின்றது வந்து நேந்திர வாழைக்கு போடுறது பெட்ரு. நீங்கள் நேந்திர வாழைக்கு நீங்கள் கூப்பிட்றீங்க, இன்ஜெக்ஷன் பண்ணுறது கூப்பிட்றீங்கன்னா வண்டுக்கு கம்பல்சரியாக சொல்லிடுங்க. வண்டுக்கு போட்டால் மட்டும்தான் நம்ம வாழையை காப்பாற்ற முடியும். அது மெயின் பார்த்துக்கணும். ஸோ இந்த க்ரோத்து கிடைக்கும். இதுக்கு வந்து உரம் மருந்து பெருசாக கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல, ஒன்லி இன்ஜெக்ஷன் தான் கொடுத்துருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறம் உரம் கொடுத்தா போதும்னு சொல்லி சொல்லியாச்சு. அடுத்த ஊக்கம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் ஸ்ப்ரே பண்ணலை. இது ஸ்ப்ரேக்கு மருந்து நம்ம கொடுத்துருக்கோம் நமக்கு கான்செப்டில். அது நம்ம ஸ்ப்ரே பண்ணால் இன்னும் கொஞ்சம் க்ரோத்து கிடைக்கும். வாழை பாருங்க தெளிவாக நல்லா வளர்ந்துருச்சு பாருங்களேன். அடுத்து க்ரோத்து கிடைக்கும். ஸோ வண்டு இருக்குது அப்படின்னா வண்டுக்கும் இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம். இது வந்து வாழை மரத்தோட வந்த க்ரோத், இந்த அளவுக்கு க்ரோத் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். எந்த வாழைனாலும் எந்த வாழைனாலும் சரி, அதே போல் எந்த பயிர்னாலும் சரி, சிறு பயிர் மூணு மாத பயிரிலிருந்து வருஷத்து பயிரான தென்னை மரம் பாக்கு மரம் வரைக்குமே நமக்கு ஃபீல்டு பார்த்து உரம் மருந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படக்கூடியவங்க நீங்கள் கூப்பிடலாம். மருந்து எல்லாமே ஹோல்சேலில் தான் கொடுக்குறோம், மொத்த விலையில தான். தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.